வணக்கம் அன்பர்களே, உங்களை RS INFOTIMES சேனலுக்கு வரவேற்கிறோம். செப்டம்பர் 7ஆம் தேதி ஒரு அரிய நிகழ்வு நடக்க உள்ளது. ஆம், அது ஒரு முழு சந்திர கிரகணம். இது வெறும் வானியல் நிகழ்வு மட்டுமல்ல, உங்கள் விதியையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பிரபஞ்ச நிகழ்வு. இந்த கிரகணத்தின் தாக்கம் சில ராசிகளுக்கு எதிர்பாராத செல்வத்தையும் புதிய வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறது. இந்த வீடியோவில் அந்த அதிர்ஷ்டமான 4 ராசிகளை பற்றியும் அவர்களுக்கு கிடைக்கப் போகும் செல்வ வளங்கள் பற்றியும் ஏன் இந்த கிரகணம் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதற்கான அறிவியல் மற்றும் ஜோதிட ரீதியான காரணங்களையும் விளக்கமாக பார்க்கப் போகிறோம். உங்கள் ராசி இதில் உள்ளதா? உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் வரவிருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிரவும். அடுத்த சில நாட்களில் நம் கண்களுக்கு ஒரு அற்புத காட்சி காத்திருக்கிறது. அது செப்டம்பர் 7ஆம் தேதி என்று நிகழவிருக்கும் முழு சந்திர கிரகணம். இது வெறும் வானியல் நிகழ்வு அல்ல, நம்மை போன்ற சாதாரண மனிதர்களின் வாழ்க்கையில் எதிர்பாராத மாற்றங்களையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அரிய பிரபஞ்ச சக்தி. ஒரு முழு சந்திர கிரகணம் என்பது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது நிகழ்கிறது. அப்போது பூமியின் நிழல் சந்திரனை முழுமையாக மறைத்து சந்திரன் செந்நிறத்தில் மின்னும். இது ஒரு வசீகரமான காட்சி. ஆனால் ஜோதிட ரீதியாக இந்த நிகழ்வு ஆழமான பலன்களை கொண்டுள்ளது. கிரகணங்கள் என்பது பிரபஞ்சத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்தும் ஒரு காலகட்டம். இது நம் வாழ்க்கையின் தேவையற்ற விஷயங்களை நீக்கி புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கும் ஒரு சக்தி வாய்ந்த உந்து சக்தி. இந்த கிரகணத்தின் தாக்கம் குறிப்பாக 4 ராசிகளுக்கு பெரும் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளித்தரப்போகிறது. அந்த அதிர்ஷ்டசாலி ராசிகள் யார் என்று பார்ப்போமா? 1. மேஷம். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் எதிர்பாராத வகையில் பணமழையை கொண்டு வரும். புதிய வேலைவாய்ப்புகள், நீங்கள் முதலீடு செய்திருக்கும் துறையில் இருந்து திடீர் லாபம் அல்லது ஒரு புதிய வருமான ஆதாரம் என நீங்கள் சற்றும் எதிர்பாராத வகையில் உங்கள் நிதி நிலைமை மேம்படும். கடின உழைப்புக்கு கிடைத்த வெற்றி இது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 2. சிம்மம். சிம்மராசிக்காரர்களே, உங்கள் கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் இப்போது உங்களை தேடி வருகிறது. இந்த கிரகணத்தின் தாக்கம் உங்கள் உழைப்பிற்கான பலன்களை முழுமையாக கொடுக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அல்லது பொதுவெளியில் உங்கள் திறமைக்கான மரியாதை என நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் உங்கள் வாழ்வில் காத்திருக்கிறது. 3. தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் புதிய பங்காளித்துவம், ஒப்பந்தங்கள் அல்லது கூட்டாண்மைகள் மூலம் நிதி வளர்ச்சியை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் புதிய கதவுகள் திறக்கப்படும். உங்களுடைய ஆற்றலும் திறமையும் ஒரு புதிய பாதைக்கு செல்லும். இந்த வாய்ப்புகள் உங்கள் நிதிநிலையை வலுப்படுத்தி உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். 4. கும்பம். கும்பராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த கிரகணம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதத்தை அளிக்க உள்ளது. மறைந்திருக்கும் சொத்து, பரம்பரை வழி கிடைக்கும் சுதந்திரம் அல்லது திடீர் வரப்பிரசாதம் என உங்கள் செல்வ வளம் நீங்கள் சற்றும் எதிர்பாராத வகையில் உயரும். உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் அதிர்ஷ்டம் பல வருட கனவுகளை நிறைவேற்றும் சக்தியுடன் இருக்கும்.
இந்த கிரகணம் ஏன் முக்கியம்? ஜோதிடர்களின் கூற்றுப்படி சூரியன், பூமி, சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்போது ஒரு தனித்துவமான பிரபஞ்ச சக்தி உருவாகிறது. இந்த ஆற்றல் நம் மனதிலும் ஆன்மாவிலும் ஒரு புதிய பரிமாணத்தை திறக்கிறது. இது நம் பழைய வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்து புதிய இலக்குகளை நோக்கி நம்மை தள்ளுகிறது. வரலாற்றில் நடந்த பல கிரகணங்கள் பலரின் வாழ்க்கையில் பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தியுள்ளன. சிலர் தொழிலில் உச்சம் தொட்டனர், சிலர் பெரும் செல்வம் ஈட்டினர். இந்த அனுபவ கதைகள் கிரகணங்கள் கொண்டுள்ள மாற்ற சக்தியை உறுதிப்படுத்துகின்றன. மொத்தத்தில் செப்டம்பர் 7ஆம் தேதியிலான இந்த முழு சந்திர கிரகணம் மேஷம், சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய 4 ராசிக்காரர்களுக்கு மிகுந்த செல்வ வளத்தையும் வளர்ச்சியையும் அளிக்கும். இது வெறும் வானியல் நிகழ்வு அல்ல, அது வாழ்க்கை மாற்றங்களுக்கான நுழைவு வாயில். இந்த ராசிகளில் நீங்கள் பிறந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் வரும் ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த கிரகணம் வாழ்க்கை எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதையும் ஒவ்வொருவருக்குள்ளும் மாற்றம் ஏற்படுத்தும் சக்தி உள்ளது என்பதையும் உங்களுக்கு உணர்த்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். விரைவில் மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.